இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இது கோவில்பட்டியில் நடந்த ஒரு சம்பவம். இது போலீஸை மிரட்டிய பெண் போலீஸ், அதாவது போலீஸை மிரட்டி பெண் போலீஸ் பணம் பறித்த ஒரு ஆடியோ இது. கூட வேலை செய்யக்கூடிய சக ஆண் போலீஸாரை தன் காம வலைக்குள் விழ வைத்து அவர்களிடம் பணம் பறிப்பதை இந்த பெண் போலீஸுக்கு வேலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றின ஆடியோ தான் இது. இப்போ எதுக்கு திருப்பி ரீட்வீட் ஆகுது அப்படின்னா, இந்த காம வலையில் விழுந்து இப்போ திமுகவினுடைய முக்கிய புள்ளியும் நீச்சல் அடிச்சிட்டு இருக்கா சொல்லப்படுகிறது. அதற்கான ஆடியோக்கள் இப்போது வெளிவர தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யார் அந்த சாரா இருக்குமோ என்று சிலருக்கு தோன்றும், பார்ப்போம்.
கொண்டு வந்து சோறை தவிர வேற என்ன வாங்கி
என்கிட்ட படுத்திருக்க, என்கிட்ட காசு எல்லாம் படுத்திருக்க. நான் உன்ட்ட என்ன உன் பொண்டாட்டிக்கு படுப்பையா, உன் பொண்டாட்டிட்ட படுப்பேன்.
அந்த அதுக்கு உனக்கு என்ன வேலை வேணும்னு சொல்லு. இப்ப நீ இல்ல
அதுக்கு தான் நான் இப்ப பரத் எல்லாத்தையும் பார்க்க போறேன்.
போய் பாரு போ.
இதுக்கு எவ்வளவு வாங்கி கொடுக்க முடியுமோ நீங்க வாங்கி கொடுங்க. நான் உங்கள்ட்ட மனுஷனையே எனக்கு காசு தான் வேணும்.
உனக்கு அதான் உனக்கு காசு தான்.
நீ இந்த ஊரை விட்டு போகணும். 5 லட்சம் நீ எனக்கு தெண்டம் கட்டிட்டு நீ இந்த ஊரை விட்டு போகணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
5 லட்சம் கொடுத்துட்டுலாம் ஊர் விட்டு போக முடியாது. ஒண்ணு இங்க பேரு 5 லட்சம் கொடுத்தேன்னா நான் அதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. நானு கொடுத்தேன்னா மூடிட்டு உன் பாட்டு வீட்டுலதான் இருக்கணும். உனக்கு தேவை காசு, அதுக்குதான் நீ என்கிட்ட பழகி இருக்க.
5 லட்சம் நீ கொடுத்துட்டு, 5 லட்சம் கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடி போயிரு, இல்லையா அசிங்கப்பட்டு போ, சஸ்பெண்ட் ஆயிட்டு போ, சஸ்பெண்ட் ஆயிட்டு போ, சஸ்பெண்ட் ஆயிட்டு போ, இல்லைன்னா சஸ்பெண்ட் ஆயிட்டு போ.
உன்னால முடிஞ்சதை பண்ணு போ. உனக்கு ரூபா வேணா வாங்கிக்கோ, ரூபா வேணா 5 லட்சம் அவங்களை வச்சு வாங்கிக்கோ. உனக்கு நீ பழகுனதே அதான் உன்னை எல்லாருமே சொன்னாங்க, நீ பழகுனதே காசு கண்டு என்கிட்ட பழகி இருக்க.
என்ன எல்லாமே சொன்னாங்கல்ல. சரி சரி, நீ பெரிய பண்ண பிச்சைக்கார நாயே, மாச கடைசி ஆனா லாரிக்காரன்ட்ட வாங்கி திங்கிற நாய் நீ என்னைய சொல்லுதியோ?
வை.
லாரிக்காரன்ட்ட அவன்கிட்ட பிச்சை எடுத்துக்கிற நாய் நீ என்னைய சொல்லுதியோ?
நான் பிச்சை எடுத்து நீ பாத்தியா நீ?
பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
நான் பிச்சை எடுத்து நீ பாத்தியா?
இரு இரு இரு, நான் இந்த இப்பதான் பரத்திட்ட பேசினேன், வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கிறேன்.
எவனை வச்சாலும் பேச ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீ காசு கலையிறவ தான், அது ஊருக்கே தெரியும்.
சரி, அப்படியா?
ஆமா, உன் ஊருக்கே தெரியும்.
சரி, அலைஞ்சிட்டு போற.
நீ எல்லா வண்டியும் காசு வாங்கி தான் நீ எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் ஆயிருக்க. இப்பவுமே என்கிட்ட காசுக்கு தான் நீ பழகுனது, இப்ப மிரட்டுறதும் காசுக்கு தான். இது ஊருக்கே தெரியும். சரியா?
சரி தெரியட்டும்.
உன் ஊருக்காரனே சொல்ல அதான் சொல்லுதான்.
சரி, உண்மை தானே சொன்னாங்க. இப்ப என்ன அதுல என்ன, அதுல என்ன இருக்கு?
ஆமா, இவ்வளவு ஒரு பிராஸ்டியூட் நான் பழகுனதுக்கு நான் காசை இழந்தான் போகணும்.
நீ என்னன்னாலும் சொல்லு, நீ என்னன்னா நீ என்னன்னாலும் சொல்லு.
வைடி ஒரு தரங்கட்ட நாயிட்ட நான் பழகிட்டேன்.
ஓ, நீ படுப்ப, காசு வாங்க கூடாது. இப்ப காசு கேட்டா உடனே ப்ராஸ்டியூட்.
ஆமா, படுக்கிறதுக்கு நீயும் சேர்ந்தன அவுத்து போட்டு படுத்த.
என்னன்னா எனக்கு 5 லட்சம் கொடு, எனக்கு 5 லட்சம் கொடு, எனக்கு 5 லட்சம் கொடு. நான் எல்லா கொஞ்சம் வேலை நீ கார்ல வர்ற எல்லா ஃபுட்டேஜும் எடுத்து வச்சேன், தேவைப்படும்னு எல்லாம் வச்சிருக்கேன். நீ 5 லட்சம் கொடு, கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடிடு. இல்லையா?
ஆமா, வா வீட்டுல வந்து கூப்பிடு, வீட்டுல வந்து கூட்டு போ, வீட்டுல வந்து கூட்டு போன்னு சொல்லிட்டு
இல்ல, நான் சொல்லவே இல்லை, நான் சொல்லவே இல்லை. சரி வா, எங்க போய் இந்த ஆர்குமெண்ட் போய் எங்க போய் உண்மை ப்ரூஃப் எங்க போய் போலாம்.
நீ எங்க வேணாலும் போ, உனக்கு தேவை காசு. அதுக்குதான் நீ பிளான் பண்ணி வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு வீட்டுக்கு வர வச்சது, என் கூட படுத்தது, இப்ப பேரம் பேசுறது.
என்னன்னாலும் பேசு நீ. எனக்கு 5 லட்சம் கொடு, எனக்கு 5 லட்சம் கொடு, இல்லையா சஸ்பெண்ட்ல போ, நான் அதுக்கு ரெடி.